முஸ்லிம் மக்களின் மீள்குடியேற்றத்தை தாம் தடுக்கவில்லை எனவும் முஸ்லிம் மக்களுக்கு நாங்கள் எதிரானவர்களும் அல்ல, ஆனாலும் முல்லைத்தீவில் வசித்தவர்களை மாத்திரம் மீண்டும் திரும்பி வாருங்கள் என சட்டத்தரணி சுகாஸ் இதன்போது வலியுறுத்தியிருந்தார்.
எங்களுடைய விடுதலை போராட்டம் தோற்கடிக்கப்பட்டு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையிலே tamilar தாயக பகுதிகள் திட்டமிட்டு கபலீகரம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களுடைய இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் கட்சி வேறுபாடு இன்றி இந்த துணிகர காரியத்துக்கு துணிந்ததற்காக ஒவ்வொரு தமிழ் மகனும் இன்றைய இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்த இளைஞர்களுக்கு தலை சாய்க்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் கண்ட கனவை எங்களுடைய இளைஞர்கள் கட்சி வேறுபாடு இல்லாமல், கொள்கை வேறுபாடு இல்லாமல் இன்று சாதித்து காட்டியிருக்கிறார்கள். இந்த இடத்திலே முஸ்லிம் மக்களுக்கு நான் ஒரு வினயமான வேண்டுகோளை விடுக்கின்றேன். அன்பான முஸ்லிம் உறவுகளே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. உங்களுடைய மீள் குடியமர்வை நாங்கள் எதிர்க்கவில்லை. முன்பு இங்கு இருந்தவர்கள் வாருங்கள், ஆனால் திட்டமிட்ட மீள் குடியேற்றத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். எங்களுடைய உயிர் இருக்கும் வரை, கடைசி தன்மான தமிழன் இருக்கும் வரை திட்டமிட்ட குடியேற்றங்களை நாங்கள் எதிர்த்து கொண்டிருப்போம். ஏனென்றால் இது எங்களுடைய தாயக பூமி.
தமிழ் மக்களின் இனப்பரம்பலை குறைக்காது மீள்குடியேற்றத்தை முன்னெடுக்க வேண்டுமென வடக்கு மாகாண சபை உறுப்பினர் புவனேஸ்வரன் கூறியுள்ளார்.
நாங்கள் எங்களுடைய இனப்பரம்பலை சிதைப்பதற்கு எந்த இடத்திலும் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரை அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையில் இன்று இளைஞர்கள் ஒன்று கூடி இந்த குடியேற்றத்துக்கு எதிராக தங்களுடைய ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் முஸ்லீம் குடியேற்றத்தை எதிர்க்கக்கூடாது அல்லது எதிர்க்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் இந்த ஒரு இன தீர்வு என்பது முஸ்லீம்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த இன தீர்வுக்காக நாங்கள் முஸ்லீம்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டுமாக இருந்தால் முஸ்லீம்கள் தமிழ் மக்களுடன் சேர்ந்து எங்களுடைய இன பரம்பலை தடுக்காது அதற்கேற்றவாறு தங்களுடைய குடியேற்றங்களை மேற்கொள்ள வேண்டும். இது எங்களுடைய தமிழ் வீதாசாரத்தை குறைத்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் முஸ்லீம்களின் வீதாசாரத்தை அதிகரிக்கும் நோக்கோடு செய்யப்படுது. இதை இந்த இடத்துல நாங்கள் அனுமதிக்க முடியாது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் பாரம்பரிய காடுகளை அழித்து அங்கு மீள்குடியேற்றத்தை மேற்கொள்வதுடன் இனப்பெரும்பலை தடுக்கும் செயற்பாட்டை தாம் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என அம்மாவட்டத்தைச் சேர்ந்த மனித உரிமை செயற்பாட்டாளர் சி. லோகேஸ்வரன் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டத்திலே பாரம்பரியமாக வாழ்ந்து வருகிற தமிழ் மக்களுடைய இனப்பெரம்பலை சீரழித்து கபலீகரம் செய்கின்ற நோக்கோடு அமைச்சர் ரிசாட் பதியுதீனும் அவருடைய அறுவரடிகளும் பாரிய காடழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முல்லைத்தீவை மாத்திரமில்லாமல் இலங்கை தீவையே ஒரு அரபு தேசமாக்குகின்ற கனவோடு அமைச்சர் ரிசாட் பதியுதீன் அவர்களும் அவருடைய அறுவரடிகளும் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அமைச்சர் ரிஷாட் பதியுதீனுடைய இவ்வாறான கீழ்த்தரமான கேவலமான நடவடிக்கைகள், இனத்துவசமான நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கு நல்லாட்சி அரசாங்கம் உடனடியாக செயற்பட வேண்டும். இல்லாது போனால் நிச்சயமாக இனங்களுக்கு இடையிலான நல்லுறவு என்பதும் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கம் என்பதும் ஒருபோதைக்கும் நல்லாட்சி அரசாங்கத்தில் சாத்தியப்படாது என்கிற விடயத்தை நாங்கள் அழுத்தமாக சொல்லி வைக்க விரும்புகிறோம்.
தனிப்பட்ட இனத்திற்காக முன்னெடுக்கப்படும் காடழிப்பினை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குறிப்பிட்டிருந்தார்.
காடுகளை அழிக்க வேண்டாம், சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி பகிரங்கமாக சகல இடத்திலேயும் அறிவித்தல் விட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அதையும் மீறிய நிலையிலேயே தனிப்பட்ட ஒரு இனத்துக்காக இங்கு காடழிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
போருக்கு பின்னரான நல்லிணக்க முயற்சிகளை கட்டியெழுப்பும் விதமாக உருவாக்கப்பட்ட கற்றுக்கொண்ட பாடங்கள் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கையில் கூட இனப்பரம்பலை சிதைக்கும் விதமாக குடியேற்றங்களை உருவாக்கக்கூடாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த செயற்பாட்டை முற்றாக எதிர்க்கின்றோம் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்தனர். வனம் அழிந்தால் இனம் அழியும், வனத்தை அழிப்பது எங்கள் வாழ்வுரிமையை அழிப்பதும் ஒன்றே. நிலத்தொடர்ச்சியை சிதைத்து எம் இனத்தொடர்ச்சியை அறுக்காதே. இது இனவாதம் அல்ல, வன வதைக்கு எதிரான வாதம். எம் அடையாளம் இழந்து அகதியாக வாழ மாட்டோம். எங்கள் வனத்தாய் மடியில் தீ வைக்காதே. இயற்கை சமநிலையை குழப்பி எம் வாழ்வை சிதைக்காதே. எங்கள் நிலம் எங்கள் வனம் காப்பது எமது கடமை என எழுதப்பட்ட பல்வேறு பதாதைகளை தாங்கியவாறு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். முள்ளியவளை ஆலடி சந்தியிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் நடைபவனியாக சென்ற இளைஞர்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீ ஸ்கந்தராசா, வடமாகாண சபை உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், ஆ புவனேஸ்வரன் உள்ளிட்டவர்களும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த இளைஞர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர்.